கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நல்ல மேய்ப்பராய் இருக்கிறார். ஒரு மேய்ப்பன் ஆடு என்று பார்க்கும் பொழுது அந்த ஆடுகளின் எல்லா தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்கிறான். அந்த ஆடுகளை பத்திரமாக நடத்துகிறான். அந்த ஆடுகள் நடக்க வேண்டிய வழியை அவைகளுக்கு கற்றுத்தந்து அவைகளிலே நடத்துகிறான். அவன்தான் நல்ல மேய்ப்பன். பரிசுத்த வேதாகமத்தில் இயேசு சொன்னார், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று. நானே நல்ல மேய்ப்பன் என்று இயேசு சொன்னார். இந்த வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது என்று. ஒரு மேய்ப்பனுக்கு தன் ஆடுகளை நன்றாக தெரியும். அதை தான் இயேசு சொன்னார், நான் அவைகளை அறிந்திருக்கிறேன் என்று. ஒவ்வொரு ஆட்டை பற்றியும் மேய்ப்பன் நன்கு அறிந்திருப்பான். அதே போல் இயேசு கிறிஸ்துவும் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை நன்கு அறிந்திருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூறாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், நாம் அவருடைய ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம் என்று. நம்மை நாம் ஒவ்வொருவரை பற்றியும் தேவன் நன்றாக அறிந்திருக்கிறார். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு ஆடும் தன் மேய்ப்பன் சொல்லுவதை கவனமாக கேட்டு அதை பின்பற்றும் பொழுது அந்த ஆடுகள் பத்திரமாக இருக்கும், செழிப்பாக கொழுப்பாக இருக்கும். அவைகள் அவைகளை அவைகளுடைய பகைஞன் தாக்க முடியாது, பாதுகாப்பாக இருக்கும். அதே போன்றுதான் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் அவருடைய சத்தத்தை கேட்டு வாழ்வோமானால், நம்முடைய அன்றாட வாழ்வில் இயேசு கிறிஸ்துவின் சத்தத்தை கேட்போமானால், நிச்சயமாகவே நம்முடைய வாழ்விலும் எந்த தீமைகளும் நம்மை அணுகாதபடிக்கு அவர் நம்மை பத்திரமாய் வழி நடத்துவார். இயேசு தேவன் சொன்னார், நீ நீங்கள் நடக்க வேண்டிய நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு போ போதித்து காட்டுவேன் என்று, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் எவ்வளவு அருமையானவர்.
நாம் அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். தேவனுடைய சத்தம் மெல்லிய சத்தமாயிருக்கும். ஒருவேளை அவர் மெல்லிய சத்தத்திலே பேசுவார், அல்லது சொப்பனங்களின் வழியாக பேசுவார், தரிசனங்களின் வழியாக பேசுவார், தேவனுடைய வார்த்தைகளின் வழியாக பேசுவார். தேவனுடைய சத்தத்தை அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கேட்கிறவர்களாய் காணப்படும் பொழுது நிச்சயமாகவே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பத்திரமாக காணப்படுவோம். நம்முடைய பகைஞர்கள் நம்மை தாக்க முடியாது, எந்த தீமையும் நம்மை அணுக முடியாது. தேவனுடைய வழிகளிலே நாம் நடக்க முடியும். மேலும் இந்த வசனத்தின் கடைசி பாகம் சொல்லுகிறது, அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. ஹல்லேலூயா. சங்கீதக்காரராகிய தாவீது சொன்னார், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று. இங்கே இயேசு சொல்லுகிறார், அவைகள் எனக்கு பின் சொல்லுகிறது என்று. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய அன்றாட வாழ்விலே தேவன் நம் முன் செல்ல வேண்டும், நாம் அவர் பின் செல்ல வேண்டும். நாம் தேவனுடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை நாம் ப செய்ய முடியும். ஏனோ தானோ என்று பிறந்துவிட்டு போகிறது அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. தேவனுடைய ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் சுதந்திரிக்க நாம் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அவரால் அறியப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். அவரை பின் செல்லுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தர் தாமே அதற்கேற்ற கிருபைகளை நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் என் ஆடுகள் என் சத்தம் கேட்கிறது என்று நான் அவைகளை அறிந்திருக்கிறேன் என்றும் அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது என்றும் எங்களை பற்றி தேவன் வைத்திருக்கிற அக்கறை எங்கள் மேல் வெளிப்படுத்தி இருக்கீங்கப்பா. நாங்கள் அனுதினமும் உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்மை பின்பற்றி உமக்கு பிரியமாய் வாழ உதவி செய்யுங்க. ஏஸ் நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.